வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது கிராமத்து நாட்டு வைத்தியத்தில் ஜாதிக்காய் கஷாயம். அதுக்கு தேவையான பொருள்கள் ஜாதிக்காய், சுக்கு, ஓமம், வால் மிளகு, மாச்சக்காய், சித்திரத்தை. இப்போ பார்க்க போகலாமா? ஜாதிக்காய் மூணு போட்டிருக்கேன், ஓமம் ஒரு அஞ்சு கிராம் போட்டிருக்கேன், சுக்கு ஒரு துண்டு, சித்திரத்தை ரெண்டு துண்டு, மாச்சக்காய் ஒன்று, வால் மிளகு ஒரு அஞ்சு கிராம். இப்போ இதை நுணுக்கிட்டு வர போகிறேன். இப்படி நல்லா பார்த்தீங்களா, அப்படி நல்லா ஐஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நான் கஷாயம் போட போகிறேன். இப்போ ரெண்டு பேருக்குன்னா இப்படி ஒன்று ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும். தண்ணி வந்து ரெண்டு கிளாஸ் ஊற்றிங்க. ஆ அவ்வளோதான். இப்போ நான் இதை கொதிக்க வைக்க போகிறேன். அடுப்பை பற்ற வைக்கிறேன். நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிக்குது. இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நல்லா சுண்டிருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ அதை வடிகட்டுறேன். இப்போ கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்குறேன். நல்லா துவப்பாக இருக்குது. இந்த கஷாயம் வந்து எதுக்கு நல்லதுன்னா, சாதிக்காய் வந்து இதயத்துக்கு நல்லது, சுகருக்கும் நல்லது. இந்த மாச்சக்காய் வந்து வகுத்து குடலில் இருக்கிற புண்ணை ஆற்றும். வால் மிளகு வந்து தொண்டை கரகரப்பை அது எடுக்கும். மிளகு ஓமம் வந்து ஜீரண சக்தி ஆகும். சுக்கும் பித்தத்தை எடுக்கும். இது மாதிரிக்க ஒரு நல்ல வைத்தியத்தை இன்றைக்கி சொல்லியிருக்கிறேன். இதே மாதிரி அடுத்து ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நாட்டு வைத்தியத்தோட உங்களை அனைவரையும் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும். இது இயற்கையான பொருள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.